அனைவருக்கும் வணக்கம். Kusili Family க்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா அஸ்வத்தாமா. அஸ்வத்தாமா ஏன் இப்போ இந்த டாபிக் எடுக்கிறோம் அப்படின்னா, kalki படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுல அஸ்வத்தாமான்ற ஒரு கேரக்டர் இருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க கேட்கணும், kalki போய் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த பதிவை பார்த்துட்டு போய் பாருங்க. அஸ்வத்தாமான்றவர் மகாபாரதத்துல ஒரு முக்கியமான கேரக்டர். அதுல அந்த அஸ்வத்தாமான்ற கேரக்டருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு. இந்த இவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அந்த kalki போய் பார்த்தீங்கன்னா மேபி பெட்டரா இருக்கலாம். கதை எப்படி எடுத்திருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. அஸ்வத்தாமான்றவர் மகாபாரதத்துல கௌரவர்களுக்கு ஃப்ரெண்டா இருந்து பாண்டவர்களுக்கு எதிராக போர் புரிஞ்ச ஒருத்தர். அவர் யாரும் இல்ல, துரோணாச்சாரியாரோட பையன். துரோணாச்சாரியாருக்கும் கிருபி அப்படின்றவங்களுக்கும் மகனா பிறந்தவர். மகாரதினும் இவரை வந்து கூப்பிடுவாங்க. அது நிறைய பேருக்கு அந்த வார்த்தை தெரியாது. இந்த அஸ்வத்தாமான்றவர் சின்ன வயசுல இருந்தே தந்தை வந்து இவங்க பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு போர் வித்தைகள் எல்லாமே சொல்லி கொடுக்கும்போது கூட இருந்து தன்னுக்கும் அதெல்லாம் கத்துக் கொடுக்கணும்னு அடம் பிடிச்சு கத்துக்கிட்டவர். அதுல முக்கியமான விஷயம் வந்து இந்த பிரம்மாஸ்திரம் ஏவும் முறை. அது வந்து மன்னர்களுக்கு மட்டுமே சொல்லித் தரக்கூடிய முறை. அதை வந்து அடம் பிடிச்சு தானும் கத்துக்கணும்னு கத்துக்கிட்டவர். 5 பேருக்கு தான் உலகத்திலேயே பிரம்மாஸ்திரம் ஏவும் முறை தெரியும்னு சொல்லுவாங்க. அதுல ஒருத்தர் அஸ்வத்தாமன். அவர் அங்க இருந்து கௌரவர்களுக்கு க்ளோஸா இருந்தாரு. பாண்டவர்கள் ஆப்போசிட்டா சண்டை போட ஆரம்பிச்சாரு. இவரை வந்து வளர்த்து விட்டு அரசனாக்கணும்னு ஆசைப்பட்டாரு துரோணாச்சாரியார். இது ஏன் பார்க்கணும்னா துரோணாச்சாரியார் பிளாஷ்பேக் கொஞ்சம் போய் பார்க்கணும். துரோணாச்சாரியார் வந்து அவர் இளம் வயதுல இருந்தப்போ அவர் கூட குருகுலத்தை கூட படிச்சவர் துருபதனன். இவங்க 2 பேரும் அப்போ ஃப்ரெண்ட்ஸா இருந்தாங்க. அவங்க வளர வளர இந்த துருபதனன்றவரு மன்னரானாரு அவங்க அப்பாக்கு அப்புறமா. இவர் வந்து ரிஷின்றதால இவர் ரிஷி வழியில போக ஆரம்பிச்சார். துருபதனன்றவரு திரௌபதியோட அப்பா. இவர் மன்னர் ஆனதுக்கு அப்புறம் ஆட்சி நடத்திட்டு இருந்தாரு. ஒரு காலத்துல துரோணாச்சாரியார் வந்து ரொம்ப ஏழ்மையில இருந்தாரு. ஸோ ஹெல்ப் கேட்டு துருபதனன் கிட்ட போறாரு. அந்த டைம் வந்து அவர் மன்னர் ஆயிட்டாரு இல்லையா, அவருக்கு வந்து கர்வத்துல என்ன பண்ணாரு, நண்பர்னு சொல்லி அசிங்கப்பட்டு நீ ஒரு பிச்சைக்காரன் அப்படின்னு சொல்லிட்டாரு. உங்களுக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது, என் நண்பன் இல்லை அப்படின்னு. அந்த கோபத்துல அப்ப வந்து உன்னுடைய ராஜ்யத்தை பாதி வந்து நான் எடுத்துப்பேன் அப்படின்னு சபதம் போட்டுட்டு வந்தாரு. அத முடிக்கணும்ன்றதுல ரொம்ப மும்முரமா இருந்தாரு. அஸ்வத்தாமனை வளர்த்தாரு. துருபதன மன்னன் கிட்ட சொன்ன மாதிரி துரோணாச்சாரியார் வந்து அவர் பையனை வளர்த்து விட்டு எல்லா அஸ்திரங்கள் எப்படி ஏவுறதுல இருந்து எல்லா வித்தையும் கத்து கொடுத்து போர் புரிய அனுப்புவார். அவரை மட்டும் இல்ல, இந்த பாண்டவர்கள் கௌரவர்கள் எல்லாரையும் சேர்த்து அவங்க கிட்ட அனுப்பி நாட்டை பறிப்பார். பறிச்சுட்டு அவரு சொன்ன மாதிரி அந்த பாதி நாடை எடுத்து அதுக்கு மன்னனாக்குவார் அஸ்வத்தாமன். இது அஸ்வத்தாமனின் முன்னாடி கதை. கௌரவர்கள் கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆகி இவங்க கூட க்ளோஸ் ஆயிட்டு பாண்டவர்களுக்கு ஆப்போசிட்டா சண்டை போட ஆரம்பிப்பார். இப்படி சண்டை போட ஆரம்பிச்சவரு ரொம்ப அந்த பழிவாங்கும் குணம் அவருக்குள்ளேயே அதிகமாகி அதிகமாகி இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்களோ அதைத்தான் செய்வாருன்ற மாதிரி அந்த அளவுக்கு ஆயிடுவாரு அஸ்வத்தாமன். அர்ஜுனனுடைய பையனை அபிமன்யுவை வந்து போர் முறைக்கு எதிரான முறையில, அதாவது 6 மணிக்கு மேல சண்டை போடக்கூடாது, ஆயுதம் ஏந்தலைன்னா சண்டை போடக்கூடாது, இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி விதிகளை மீறி அவரை வந்து சூழ்ச்சி பண்ணி சாகடிப்பாங்க. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த அந்த குருக்ஷேத்திர போர்ல துரோணாச்சாரியார வீழ்த்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருந்தது. காரணம், அவரு கௌரவர்களுக்கு கூட நின்று சண்டை போட்டாரு பாண்டவர்களுக்கு ஆப்போசிட்ல. அதனால அங்க இருக்கவங்க எல்லாரையுமே பாண்டவர்கள் வீழ்த்த வேண்டிய நிலைமைதான் இருந்தது. அப்போ கிருஷ்ணர் அட்வைஸ் பண்ணுவாரு. யாருக்கு? யுதிஷ்டருக்கு. என்ன சொல்லுவாரு அப்படின்னா, அஸ்வத்தாமன் இறந்துட்டான் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லு துரோணாச்சாரியார் கிட்ட. அப்பதான் ஆயுதத்தை கீழே போட்டு நிராயுதபாணியா நிப்பாரு. அந்த நேரம் நீ அங்க அவரை சாகடிக்கலாம் அப்படின்றத சொல்லுவாரு. இது வந்து ஃபர்ஸ்ட் யுதிஷ்டிரன் ஏத்துக்க மாட்டார், அதாவது தர்மராஜ். கிருஷ்ணர் என்ன பண்ணுவாருன்னா, அஸ்வத்தாமான்னு ஒரு யானையை கொன்னுட்டு அந்த விஷயத்த வந்து நீ சொல்லு, அஸ்வத்தாமா ஹதஹ குஞ்சிதஹ அப்படின்னு சொல்லுன்னுவாங்க. இது வந்து அவருக்கு ஏற்புடையதா. அவருடைய வாழ்நாள்ல எப்பயுமே வந்து பொய் சொன்னவர் கிடையாது. அந்த பொய் சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக ஓகே இது உண்மைதான் அப்படின்றதால துரோணாச்சாரியர் முன்னாடி வந்து அஸ்வத்தாமா ஹதஹா அப்படின்னு சத்தமா சொல்லிட்டு குஞ்சிதஹா அப்படின்னு ஸ்லோவா சொல்லுவார். அப்போ அவரு ஓகே அஸ்வத்தாமான் இறந்துட்டார். இது மத்தவங்க யார் சொல்லியிருந்தாலும் துரோணாச்சாரியார் நம்பியிருக்க மாட்டாரு. சொன்னது யுதிஷ்டிரன். அதாவது பொய் சொல்லாத ஒரு மன்னர் அவர் வாழ்நாள்லயே அப்படின்றதால அவரு ஆயுதங்களை விட்டுட்டு நிராயுதபாணியா நிற்கும் போது அவரையும் கொன்னுடுறாங்க. இதுல இருந்து இன்னும் கோபம் அடைஞ்ச அஸ்வத்தாமன் பாண்டவர்கள் அழிச்சே தீரணும்னு ரொம்ப வீம்பெடுத்து சுத்திட்டு இருப்பாரு. கடைசி காலத்துல அந்த போர், குருக்ஷேத்திர போர் முடியும் தருவாயில வந்து துரியோதனன் வந்து குத்துயிரும் கொலையுருமா கிடப்பாரு. ஏன்னா பீமன் வந்து தொடைய அடிச்சு கிழிச்சிருவாங்களா. அப்ப வந்து குத்துயிரும் கொலையுருமா இருக்கும்போது அஸ்வத்தாமன் அழுவார், என் நண்பனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னும் போது அவங்க எல்லாரையுமே நீ கொன்னுட்டு வந்துட்டு எனக்கு சொல்லு, அப்பதான் என் உயிர் பிரியும், அது வரைக்கும் என் உயிர் போகாது. இவர் காப்பாத்த முற்படுவாரு. அப்ப இந்த வார்த்தையை சொல்லுவார், நான் எல்லாரையும் கொன்னுட்டு வந்து உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லும்போது உன் ஆத்மா திருப்தி ஆகட்டும் அப்படின்ட்டு ஆவேசமா கிளம்புறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட கிருஷ்ணர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பாண்டவர்கள் 5 பேரையுமே அவர் கூடாரத்துல இருந்து கூட்டிட்டு போயிடுவார். அந்த நேரம் பார்த்து பாண்டவர்களோட பிள்ளைகள் அவங்க தந்தையார் அவங்க படுக்கையில வந்து படுத்துருவாங்க. அப்போ இவங்க எல்லாரையுமே பாண்டவர்கள் நினைச்சு அஸ்வத்தாமன் கொன்னுடுவார். கொன்னுட்டு, நான் கொன்னுட்டேன் நண்பா, நான் கொன்னுட்டேன், நீ ஆசைப்பட்ட மாதிரி உன் எதிரிகளை நான் அழிச்சிட்டேன் அப்படின்னு துரியோதனன் கிட்ட போய் சொல்லுவார். துரியோதனன் அதை கேட்டு இறந்துருவார். ஓகே, என்னோட எதிரிகள் அழிஞ்சிட்டாங்க, இப்போ நான் நிம்மதியா உயிரை விடுவேன் அப்படின்னுட்டு இறந்துடுவார். இதுக்கு அடுத்துதான் அஸ்வத்தாமனுக்கு தெரிய வந்தது, இறந்தது பாண்டவர்கள் இல்ல, அவர்களுடைய பிள்ளைகள் 5 பேர். அப்படியும் கோபம் தீரல, பாண்டவர்கள் அழியல. அப்போ இவங்களை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்போது அபிமன்யுவோட ஒய்ஃப் அவங்க வந்து அந்த டைம் பிரெக்னண்டா இருப்பாங்க. ஸோ பாண்டவர்களுக்கு இருக்கிற ஒரே வாரிசு, அதாவது அபிமன்யுவோட ஒய்ஃப் உத்தரான்றவங்க, அவங்க கர்ப்பத்துல வாரிசு வளர்ந்துகிட்டு இருக்கு பாண்டவர்களோட. இதை அழிக்கணும் அப்படின்னுட்டு கடைசியா அவர்கிட்ட இருக்கிற அஸ்திரம் பிரம்மாஸ்திரம், அதை ஏவிடுவார். அதை ஏவி பிரம்மாஸ்திரத்தை அனுப்பி கர்ப்பத்துல இருக்கிற கருவை அழிக்க முற்படுவார். இது வந்து கிருஷ்ணரை கோபப்படுத்திட்டு, இவ்வளோ செஞ்சப்போ கிருஷ்ணர் கோபப்படலை. ஏன்னா இதெல்லாம் நடக்க வேண்டியதுதான் அவர் முன்னாடியே தெரியும். ஆனா இந்த கர்ப்பத்துல இருக்கிற சிசுவை அழிக்கிற அளவுக்கு துணிஞ்சதுனால அவர் கோபப்பட்டு அந்த பிரம்மாஸ்திரத்தை தடுத்து நிறுத்தி அந்த கருவையும் காப்பாத்துவாரு. உத்தரா வயிற்றுல இருக்கிற குழந்தைய காப்பாத்திட்டு இவருக்கு வந்து சாபம். ஆனா இது வரமான ஒரு சாபம்னு வச்சுக்கோங்களேன். நீ ஆயுசுக்கும் சாக மாட்ட, நீ சிரஞ்சீவியா வாழ்வ. ஆனா உன்னுடைய உடம்புல காயங்களோட ரத்தங்கள் வழிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த வலியில நீ துடிச்சுக்கிட்டே இருப்ப. ஊரு ஊரா சுத்துவ, உன்னை யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க, சாப்பாடு தண்ணி கொடுக்க மாட்டாங்க. நீ இப்படியே உயிர் வாழ்வ, ஆனா அந்த வலிகளோட வாழ்வ அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு மணி இருக்கும் நெற்றிக்கண்ணான், அந்த மணியையும் எடுத்துருவார். நீ காலத்துக்கும் இந்த வலியோடவே வாழணும், உனக்கு அழிவு கிடையாது அப்படின்னு சொல்லி சாபம் இட்டுடுவார். அந்த வலியோட இப்பவும் வாழறதா பல பேர் நம்புறாங்க. இமயமலை பகுதிகளில் இருக்கிறதா சில பேர் சொல்லுவாங்க. 12 அடி அளவுல மனிதனை பார்க்கறதாவும், 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி அப்பப்போ வந்து சாப்பாடுகளை எடுத்துட்டு போறதாவும் சொல்லுவாங்க. நார்த் சைட்ல ஒரு ஊர்ல ஒரு டாக்டர் கிட்ட வந்து ஒருத்தர் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டதாகவும், அந்த ட்ரீட்மெண்ட்ல வந்து எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் அவர் காயத்துல இருக்கிற ரத்தம் நிக்கல அப்படின்னு சொல்லி, என்னடா இது புதுசா இருக்கே அப்படின்னு ஆட்களை கூப்பிட போனப்போ அவர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டதாகவும், அப்புறமா அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை அப்படின்ற மாதிரி தகவல்கள் இருக்குது. இவ்வளவும் நடந்ததுக்கு அப்புறம் அவர் எங்க இருக்காரு, அவர் தான் அஸ்வத்தாமனா நமக்கு தெரியாது. இது வந்து செவி வழி செய்திகள் தான். இதுதான் அஸ்வத்தாமனோட கதை. நீங்க நாளைக்கு கல்கி போய் பாக்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டு இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.